இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? மாணிக்க வாசக பெருமான் பாடிய அந்த திருவாசகத்தில் திருக்கோத்தும்பி அப்படின்றது ஒரு பதிகம். அந்த திருக்கோத்தும்பி ஒரு தும்பியை ஒரு முன்னிறுத்தி சொல்லக்கூடிய, மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு உபதேசம் அது. அதை ஏதாவது ஒன்று, ஒரு குயில், ஒரு மயில், ஒரு மனசாட்சி, மனமே, அது மாதிரி தோழி, அப்படி ஏதோ ஒன்று முன்னிறுத்தி சொல்லக்கூடியது மகான்களுடைய வழக்கம். உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லாமல் ஏதோ ஒன்று அவங்க முன்னாடி நிறுத்தி சொல்லுவாங்க. அதுபோல் இது திருக்கோத்தும்பி அப்படின்ற தலைப்பில் சொல்லப்பட்ட ஒரு பாடல், மிக அருமையான பாடல். அதில் சொல்கிறாரு, அவர் தான் எல்லாமே அப்படியே உருக்கமாக இருக்கும் இல்லையா? இந்த பாடலில் சொல்கிறாரு, நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி பூனாருடை தலைவி உன் பலி தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கொத்தும்பி அப்படின்னு சொல்கிறார். நான் யார்? என்னுடைய உள்ள எப்பேற்பட்டது, நான் எப்பேற்பட்டவன், என்னுடைய ஞானங்கள்லாம் என்ன ஞானம், இதெல்லாம் என்னை இந்த உலகத்துக்கு யாருக்கு தெரியும்? எப்படி இருந்தால் இதெல்லாம் நடந்திருக்கும்? இன்னைக்கு மாணிக்க வாசக பெருமான திருவாசகத்தை நிறைய நாட்டுக்காரவங்க பல மொழிகளில் மொழிபெயர்ப்பு பண்ணி படிக்கிறாங்க. திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட மாணிக்க வாசக பெருமான் சொல்கிறாரு, வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல், இந்த இறைவர் என்னை ஆட்கொள்ளலைன்னா நான் யார்? என்னோட உள்ளம் எப்பேற்பட்ட உள்ளம், என்னுடைய ஞானம் என்ன ஞானம், இதெல்லாம் யார் கொடுத்தது, யார் கொடுத்ததுனால எனக்கு இது கிடைச்சிது? அப்படி அவர் ஆட்கொள்ளலைன்னா இந்த கோடானு கோடி மக்கள் கூட்டத்தில் பல உயிர்களோட நானும் உயிரா ஒரு உயிராக இந்த இறப்பு பிறப்பு சுழலில் சிக்கி போயிட்டுருப்பேன். என்னை யாருக்கும் தெரியாது, இந்த உலகத்துக்கு தெரியாது, இறைவனுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியாது, அக்கம் பக்கத்தில் கூட யாருக்கும் தெரியாது, மதுரையில் யாருக்கும் தெரியாது, அடியார் கூட்டத்துக்கு யாருக்கும் தெரியாது. இப்படி உலகத்தில் யாருக்குமே தெரியாமல் எத்தனையோ உயிர் பிறந்துக்கிட்டே இருக்குது, இறந்துக்கிட்டே இருக்குது, திரும்ப பிறக்குது, திரும்ப பிறக்குது, திரும்ப பிறக்குது. அதில் ஒன்றா நான் போயிட்டுருப்பனே.
எப்படி இருந்தா வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் நான் அப்படி போயிட்டுருப்பேன். இப்போது அவர் என்னை ஆண்டதுனால நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், என்னுடைய உள்ளம் என்னன்னு தெரியும், எப்படிப்பட்டதுன்னு தெரியும், என்னுடைய ஞானம் என்னன்னு தெரியும். இன்றைக்கி எல்லாம் தெரிஞ்சதுக்கு யார் காரணம்? நான் காரணம் இல்லை. யார் காரணம்? அந்த வானோர் பிரான். அவர் என்னை ஆட்கொண்டதுனால எனக்கு இதெல்லாம் கிடைச்சிது. அந்த கிடைச்சதுனால தான் இன்றைக்கி எனக்கு ஞானம் கிடைச்சதுனால, எனக்கு அவருடைய அன்பு கிடைச்சதுனால, கருணை கிடைச்சதுனால, அருள் கிடைச்சதுனால இன்னைக்கு நான் மாணிக்க வாசகன் இங்கே இருந்து இந்த பாட்டை என் வாயால் பாடுற கொத்தும்பியே, நீ அதனால் என்ன செய்யி, இந்த மதி மயங்கி நான் யாருக்கும் தெரியாமல் போயிட்டுருப்பேன் இந்த இத்தனை கூட்டத்தோட ஒன்றா. ஊனார் உடை தலையில் உன் பலி தேர் அம்பலவன். அந்த பிச்சைக்கு போகும் பொழுது மண்டை ஓட்டில், மண்டை ஓடு ஊன் இருக்கக்கூடிய ஒரு இடம், அந்த மண்டை ஓட்டில் பிச்சை வாங்கி உண்ணக்கூடிய அந்த அம்பலவன், அந்த அம்பலவனுடைய தேனார் கமலம், தேன் சொட்டக்கூடிய அந்த மிக சிறப்பு வாய்ந்த அந்த கமலபதம், அதை போய் நீ முதல்ல புரிஞ்சிக்கோ, அதை சேர்ந்துக்கோ, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் போய் சொல்லு. நல்ல விஷயத்த 4 பேருக்கு சொல்லணும். போ போ, எங்கெங்கே போய் நீ பாட்டுக்கு ஊதிக்கிட்டு இருக்கல்ல, மலருக்கு மலர் போய் வெளியில் போய் ஊதிக்கிட்டே இருக்கல்ல, இப்போ போ, இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கோ, என்ன ஆட்கொண்ட விதத்தை தெரிஞ்சுக்கோ, இறைவன் ஆட்கொள்ளலைன்னா நான் என்ன ஆகியிருப்பேன் அதையெல்லாம் தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சிட்டு இந்த இறைவனுடைய திருவடி கமலங்களை பற்றி, அவனுடைய பெருமைகளை பற்றி, கீர்த்திகளை பற்றி எங்கேயானும் போய் நிறைய பேருக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறார். இதில் முக்கியமானது என்னன்னா, ஆண்டிலனேல் நானார், என் உள்ளமார், என் நெஞ்சம் யார், என் ஞானங்கள் யார், எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கோம். அதனால் இதுக்கு யார் காரணம்னா இறைவன் என்னை ஆட்கொண்டது தான் காரணம். எல்லாம் நான் செய்தேன், நான் படித்தேன், நான் செய்தேன் அப்படின்னு சொல்கிறோமே, அது எல்லாமே இறைவனுடைய கருணை இல்லையானால் ஒன்றும் இல்லாமல் போயிடும். இறைவனுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் எதுவுமே சித்திக்கும். அதை இதே கருத்தை மாணிக்க வாசக பெருமான் சொல்லக்கூடிய இந்த உன்னதமான உயர்ந்த கருத்தை Rediyapati Swamigal அருட்பாடல்கள் ஒரு பாடலில் சொல்கிறாரு. கெட்டிக்காரத்தனங்கள் ஏது மனமே, கெட்டிக்காரத்தனங்கள் ஏது? கெட்டிக்காரத்தனம் என்று கட்டி புத்தியாலே சொன்னால் இஷ்டப்படும் போதே ஐயன் தட்டி கொடாதே போனால் கெட்டிக்காரத்தனங்கள் ஏது?
ஆண்டிலனேல் நானார் என் உள்ள மாறிய ஞானங்களார் அப்படின்னு கேட்டார்ல, அதே கருத்தைத்தான் சுவாமிகள் சொல்கிறாங்க. கெட்டிக்காரத்தனம் கெட்டிக்காரத்தனம்னு சொல்கிறியே, அதெல்லாம் ஏது, எங்கேருந்து வந்தது, யார் கொடுத்தது, உன்னுடையதா? நீயே எல்லாம் பண்ணிக்குவியா? உள்ளே இருந்து சிவம் உன்னை ஆட்கொள்ளலைன்னா, உன்னை வழி நடத்தலைன்னா, ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, காட்டுவித்தால் யாரொருவர் காணாதார், அதே சமயம் காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. உனக்குள்ளே இருக்கிற அந்த இரையாற்றல் உனக்கு இதை செய், அதை செய், இதை செய்ய வைக்கிறேன், அதை செய்ய வைக்கிறேன் அப்படின்னு செய்ய வைக்கலைன்னா உன் கெட்டிக்காரத்தனம் எங்கே? எல்லாருக்கும் கண் இருக்குது, எல்லாரும் பார்த்துடுறாங்களா? எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்களா? இல்லையே. எல்லாருக்கும் காது இருக்குது, எல்லாரும் நல்ல விஷயங்களை கேட்டுக்கிறாங்களா? இறைவனை பற்றி பேசுகிறாங்களா, கேட்குறாங்களா? வாய் இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, எல்லாரும் இறைவனை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்களா? நல்ல விஷயங்களை கேட்குறாங்களா? நல்ல விஷயங்களை பேசுகிறாங்களா? இல்லையே. அப்போது கெட்டிக்காரத்தனம் எல்லாரும் வாழ்க்கையில் ஜெயிச்சிடுறாங்களா? என் தொட்ட காரியம் அப்படியே முழுமையடையுதா? வெற்றி வெற்றின்னு போயிட்டே இருக்காங்களா? இல்லையே. அதுக்கெல்லாம் கெட்டிக்காரத்தனம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிக்கிறாங்க. வெற்றி அடைஞ்சவங்க. வெற்றி அடையாதவங்க யார் மேலேயோ பழி சொல்லிட்டு மற்றவங்களை குறை சொல்லிட்டு அவங்க விட்டுடுறாங்க. வள்ளுவர் பெருமான் சொல்லுவார், நோலார் பலர். அது மாதிரி அவங்கெல்லாம் நோலார். ஆனால் அதை தான் சொல்கிறாரு, கெட்டிக்காரத்தனம் அப்படின்னு நீ பாட்டுக்கு ரொம்ப நான் தான் செய்தேன் நான் தான் செய்தேன் அப்படின்னு சொல்கிறியே, உனக்குள்ளே இருந்து ஒருத்தர் செய்ய வச்சதுனால தான் நீ செய்கிற. இந்த கண்ணுக்கு வெறும் கேமராவுக்கு என்ன பவர் இருக்கோ, ஆற்றல் இருக்கோ அவ்வளவுதான். மற்ற பின்னாடி இருந்து செய்கிற வேலையெல்லாம் உள்ளே இருந்து செய்யக்கூடிய நம்முடைய ஆன்மா, நம்முடைய சிவம், அறிவு, அது கொடுக்கறதுனால நம்ம பார்த்ததை புரிஞ்சிக்கிறோம், புரிஞ்சதை ஞாபகம் வச்சுக்கிறோம், ஞாபகம் வச்சதை திரும்ப கொண்டு வர்றோம். ஒரு கேமரா செய்கிற வேலையை மட்டும்தான் கண்ணு செய்ய முடியும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பொறிகளும் அதுக்குள்ளே அந்த மனசு சேர்ந்து மூளை, அறிவு, ஞானம் அது எல்லாம் கலந்து சேர்ந்து வேலை செய்யும் பொழுது தான் ஒரு மனுஷனுக்கு இந்த பொறிகளால் பயன். எத்தனை பேர் கண்ணு இருக்குது பார்க்காம இருக்காங்க, காது இருக்குது கேட்காம இருக்காங்க, வாயிருக்கு பேசாமல் இருக்காங்க. அதையெல்லாம் பார்க்குறோம். பார்த்தும் நம்ம கெட்டிக்காரன் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இல்லைப்பா, இது உன்னுடைய கெட்டிக்காரத்தனம் இல்லை, உனக்குள்ளேருந்து உன்னை அசைவிக்கிற சக்தி ஒன்று இருக்குது, அது உன்னை தட்டி கொடுக்குது. நீ ஆசைப்படுறியா, சரி செய்துக்கோ, நடந்துக்கோ, பேசிக்கோ, பார்த்துக்கோ, இந்த வெற்றியை சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுனால தான் உனக்கு அதெல்லாம் கிடைக்குதப்பா. கெட்டிக்காரத்தனம் என்று கட்டி புத்தியாலே சொன்னால் இஷ்டப்படும் போதே, நீ இதை செய்யணும்னு இஷ்டப்படும் போதே ஐயன் தட்டி கொடாதே போனால் கெட்டிக்காரத்தனங்கள் ஏது? மனமே கெட்டிக்காரத்தனங்கள் ஏது? இதை நான் செய்தேன் நான் செய்தேன்றது ஆணவத்தின் வெளிப்பாடு, மலத்தின் வெளிப்பாடு, அனாதியே நம்மை பற்றி இருந்த ஆணவத்தின் வெளிப்பாடு. அதனால் நீ செய்தேன்னு நீ நினச்சிக்காதே, உனக்குள்ளேருந்து உன்னுடைய உனக்குன்னு வகுத்தான் வகுத்த வகை அது. நீ இதை செய்யணுன்றது அவன் வகுத்தது. அந்த வகுத்தலின் பிரகாரம் உனக்கு அது கிடைக்கணுன்ருக்கு கிடைக்குது, நடக்கணுன்ருக்கு நடக்குது. அதனால் இது நம்முடைய கெட்டிக்காரத்தனம்னு நாம் நினைக்கக்கூடாது அப்படின்றதுனால இதை சுவாமிகள் அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கார். அந்த பாடல் முழுசும் ரொம்ப அருமையான பாடல். கெட்டிக்காரத்தனங்கள் ஏது மனமே, கெட்டிக்காரத்தனங்கள் ஏது, கெட்டிக்காரத்தனம் என்று கட்டி புத்தியாலே சொன்னால் இஷ்டப்படும் போதே ஐயன் தட்டி கொடாதே போனால் கெட்டிக்காரத்தனங்கள் ஏது. அதுதான் அது இன்னும் ரொம்ப ஆழமாக சொல்வார். உலகம் கற்பிப்பதும் நாமோ, அதற்கு உள்ளிருந்து ஆட்டுவதும் நாமோ, பல கலை பயின்றதும் நாமோ, பல விளையாடல் செய்வதும் நாமோ. இதெல்லாம் நடக்குதே. இந்த அண்ட சராசரங்களும் எங்கெங்கேயோ இருந்துக்கிட்டு அந்த இடத்துல சுற்றிட்டு இருக்கே, அதுக்குள்ளே இருந்து சுற்றி விடுறது நாமா? இல்லையே, எல்லாம் தாமே நடக்குதே. பூமி சுழலுதே, இப்போ அதாவது கோள்கள்லாம் கரெக்டாக சரியான பாதையில் சுற்றி வருதே, எப்போ பகல் வரணும் எப்போ இரவு வரணும் வருதே, கடல் கரை இல்லாமல் அடங்கி நிற்குதே, இதெல்லாம் யாரால் நடக்குது? அதாவது விதை போட்டால் தண்ணி கிடைச்ச உடனே முளைக்குதே, அதுவே சூரிய சக்தியிலேருந்து உணவை தயாரிச்சுக்குதே. இதெல்லாம் நாம செய்கிறோம்? ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நாமே போய் செய்கிறோமா? இல்லையே. ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் எல்லா செயல்களும் நடந்துக்கிட்டே இருக்கே, அதெல்லாம் நான் கெட்டிக்காரன்னு சொல்தா? இந்த மனுஷன் ஆறறிவு படைச்சதுனால இது என்னுடைய கெட்டிக்காரத்தனம்னு சொல்கிறியே, இயற்கையாக எல்லாம் நடக்குதே, அதெல்லாம் எப்படி நடக்குது? அப்படி அதெல்லாம் நடக்கிறப்போ நீ மட்டும் ஏன் நீ நீன்னு சொல்லிக்கிற, உன்னால உன்னாலன்னு சொல்லிக்கிற? இல்லைப்பா, கெட்டிக்காரத்தனம் உன்னுடையது இல்லைப்பா. இறைவன் உனக்குள்ளே இருந்து உனக்கு அறிவை கொடுத்து ஞானத்தை கொடுத்து நல்ல புத்தியை கொடுத்து இதை செய்ய வைக்கிறார். அதை நினச்சி நன்றியோடு செயல்படு அப்படின்றதுக்கு தான் இதையெல்லாம் ரொம்ப நீளமாக ஆழமாக சொல்லிக்கிட்டே போகிறார். இத்தனை இயற்கையான விஷயங்கள் நடக்குதே, அதோட ஆற்றல்லாம் யாரால? யோசிச்சு பாரு. கர்த்தன் பணிவிடை எதனால் நடக்குது? அதை கருத்து கொள்வது யாரால் நடக்குது? புத்தர் பணிவிடையெல்லாம் எப்படி நடக்குது?
முத்தி கொடுக்கறது யார் கொடுப்பாங்க? இதெல்லாம் எல்லாம் நான் நான் நினச்சிக்கிட்டே நீ ரொம்ப நான் கெட்டிக்கார அப்படின்னு நினச்சிக்காத, இறைவனால் தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அருமையான கருத்துக்களை சொல்லுவார். ஐயன் படைத்ததெல்லாம் யாருக்கு? இந்த உலகம் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? இதெல்லாம் பொய்யென்று நினைக்கின்ற பேருக்கு. இதெல்லாம் பொய் மாயை அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு தான் எல்லாமே கிடைக்கும். ஐயன் படைத்ததெல்லாம் யாருக்கு? இதை பொய் என்று நினைக்கின்ற பேருக்கு. பொய் என்று நினைக்காத பேருக்கு என்ன கிடைக்கும்னா இந்த உலக இன்பங்கள், மறுபடியும் பிறவி, உலக இன்பங்கள் அத்தனையும் அவங்க கண்ணுக்கு தெரிகிற மாயையினால் உருவாக்கப்பட்ட அத்தனை சந்தோஷங்களும் அவங்களால அனுபவிக்க முடியும். அது பின்னாடி புத்தி சொல்கிறாரு, பஞ்சமா பாவங்களை தவிர்ப்பாய், ஐயனுடைய பாதமே கதின்னு நினச்சிக்கோ, பஞ்ச உலகங்களை வெறுக்கணும், மண்ணுயிரை வந்து தன்னுயிர் போல் நினைக்கணும் அப்படின்லாம் முழுசாக மனசுக்கு கெட்டிக்காரத்தனங்கள் ஏது மனமேன்னு தானே ஆரம்பிக்கிறாரு. மனசுக்கு நிறைய உபதேசம் பண்ணிட்டு போவார். அது மாதிரி இந்த கெட்டிக்காரத்தனம் அப்படின்றது மாணிக்கவாசக பெருமான் சொன்ன, அவன் ஆண்டிலனேல் எம்பிரான் என்னை ஆண்டிலனேல் நானார் என் உள்ளமார் என் ஞானங்களார், யாருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்குற இந்த கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. திருவாசகத்தை படிக்கிறப்போ அருட்பாடல்கள் ஞாபகம் வருது. அருட்பாடல்கள் அந்த பாடல்களை படிக்கிறப்போ மாணிக்க வாசக பெருமானுடைய இந்த வரிகள் ஞாபகம் வருது. அந்த அளவுக்கு அருமையான கருத்து. இதை உங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். முதல்ல இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.